என்னப்பா ஆப்ஷன் முத்துசாமி, நீ ஆபீஸுக்கு வந்திருக்க, ஆச்சரியமா இருக்க.
இன்னைக்கு புது கலெக்டர் அம்மா வர்றாங்கல்ல, தாஜா பண்ணி வச்சுக்கிட்டா பிரச்சனை இல்ல பாரு, அதான் சீக்கிரமா வந்துட்டேன். சரி வா, அப்படியே கேன்டீனுக்கு போய் காபி சாப்பிட்டு வந்துடலாம்.
சரோஜா, புது கலெக்டர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாண்டி. அது எனக்கு முக்கியம் இல்லடி, அவங்க கட்டிட்டு வர சாரி என்ன கலருங்கிறதா எனக்கு முக்கியம்.
மிஸ்டர் மணவாளன், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்க கான்ட்ராக்டுகளுக்கு நான் பொறுப்பு. ஆனா என்ன மட்டும் கவனிச்சுக்கங்க.
ஆமையா, கவனிச்சு கவனிச்சு தான் கை புண்ணா போச்சே.
Morning madam.
வணக்கம்
வணக்கம்.
Welcome madam.
Thank you. Thank you. Thanks.
Madam, mister Sadasivam.
வணக்கம்மா.
The good old corrupted man of this collectorate. Am I correct?
Mister Muthusamy.
நமஸ்காரம்மா.
Absent Muthusamy. என் பீரியட்லாவது நீங்க பிரசன்ட் முத்துசாமிங்கிற பேர் வாங்குவீங்கன்னு நினைக்கிறேன். My colleagues, I know every one of you. நான் உங்களோட பர்சனல் ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். ஜனங்களுக்கு இந்த கலெக்டர் ஆபீஸ் தீர்த்து வைக்க வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி இந்த கலெக்டர் ஆபீஸ்லயே தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளும் நிறைய இருக்கு. Let us hope we'll solve both the problems smoothly.
நான் தான் அந்த வீட்டு ஆர்டர்லி. பேரு கினி.
கனியா?
கினி கிங்கினின்னு இருந்தது, கிங்க கட் பண்ணி கினின்னு வச்சுக்கிட்டேன்.
ஓஹோ.
ஐயா சேலம் தானுங்களே?
ஆமா,
நான் கூட சேலம் தான், ஆனா சின்ன சேலம். ஐயா பேரு?
கணபதி.
தோப்பனார் பேருங்க?
வைத்தியநாதையே.
நினைச்சேன் நம்மளா கூடலாம் சேலம் செவ்வாப்பட்டி எல்லாம் குடியிருக்கா. என் தோப்பனார் வெள்ளக்காரன் காலத்திலே கலெக்டரேட்ல ஒர்க் பண்ணிருக்காருன்னா பாருங்களேன். கலெக்டர் அம்மா பேரை கட்டவுன்னு என்னோட செவ்வாப்பேட்டையில ஹைஸ்கூல்ல ஒன்னா படிச்ச அருக்காணிதானோன்னு தோணுத்து. இப்போ அதே அக்ரஹாரத்து பொண்ணுதான்னு உறுதி ஆயிடுத்து.
அப்பா கினி, அருக்காணி என் சொந்த பொண்ணு இல்ல, வளர்ப்பு பொண்ணு, வேற வகுப்பு.
அவ்வளவுதானுங்களே. அப்ப அந்த வகுப்புலயே சொந்தம் தேடிட்டா போச்சு.
கோவிந்தா
வணக்கங்க.
கும்பிடுவார், அவசரப்படாரு. இவன் தான் நம்ம வீட்டு சமயக்காரன். சப்பாத்தி சுட்டான்னா இன்னைக்கு பூரா மெண்டுகிட்டே இருக்கலாம், முழுங்கத்தான் முடியாது. போப்பா, வந்திருக்காரு, சப்பாத்தி சுட்டு போ போ போ. நான் தான் வேணா.
ஐயா,
இவன் தான் நம்ம தோட்டக்காரன். பேரு நந்தவனம், பொண்டாட்டி பேரு பூங்காவனம், புள்ள பேரு பிருந்தாவனம். 10 நாளைக்கு முன்னால ஒரு குழந்தை பிறந்ததுங்க, அதுக்கு சோலைன்னு பேர் வச்சிருக்கான். பெரிய தென்றல் குடும்பம். மல்லிகைப்பூ கண்டுபிடிச்ச காலத்துல இருந்துங்க மம்பட்டி கைமாவே திரியிறான். ஆனா நம்ம தோட்டத்துல ஒரு மல்லிகைப்பூ கிடையாதுங்க. அதே வேலையா திரியிறான்.
ஐயா, இவனை நம்பாதீங்க, இவன் வத்தி வைக்கிறவன்.
வர்ற கலெக்டர் எஜமான்கிட்ட எல்லாம் இவன் சொந்தம்னு சொல்லிக்குவான். சுத்த அனாதை பையன்.
ஏப்பா கினி, அப்படியா?
அதாவது சார், நம்ம மேலதிகாரிக்கு டிபின்னு தெரிஞ்ச உடனே நம்ம இருமிடணும், அதான் நம்ம பாலிசி.
அந்த கான்ட்ராக்டர் மனோலன் கிட்ட இனிமே எந்த கான்ட்ராக்டும் கொடுக்க கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சதாசிவத் கிட்ட சொல்லுங்க. அப்புறம் அந்த பேப்பர் மில் விஷயமா சுப்பிரமணியத்தை டீல் பண்ண சொல்லுங்க. Ask DSP to contact me as soon as he comes from Delhi. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த மாதர் சங்க ப்ரோக்ராமை கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு ஒரு நாள் நான் ஊர்ல இருக்க மாட்டேன். See you day after tomorrow.
Okay madam.
Father.
வாம்மா, சார்ஜ் எடுத்துட்டியா? வேலையெல்லாம் எப்படி இருக்கு?
No problem father. இப்போ நம்ம உடனே புறப்படணும்.
எங்கம்மா, ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கா என்ன?
நான் தமிழ்நாட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்ததே அந்த ஃபங்க்ஷனுக்காக தானே ஃபாதர்.
ஓஹோ,
ஆமா ஃபாதர், அவங்கள பார்க்கதான்.
நாம இதுவரைக்கும் போட்ட லெட்டருக்கெல்லாம் பதிலே இல்லையம்மா. அவளை எங்க போய் கண்டுபிடிக்கிறது சொல்லு?
எப்படியும் அவங்களை கண்டுபிடிச்ச தீரணும் ஃபாதர். வீடு பூட்டிருக்கேன் ஃபாதர். அவங்கள கொஞ்சம் விசாரிச்சு பாருங்களேன்.
ஏப்பா, செல்லக்கான்னு ஒரு அம்மா இங்க இருந்தாங்களே, அவங்க இல்லையா இப்ப இங்க?
மொட்டை மஞ்சாதீங்களா?
ஆமா, எங்க இருக்காங்க?
இல்லைங்களே. எப்போது ஒரு வாட்டி வருங்க, அப்புறம் போயிருங்க.
அப்படியா? இப்ப அவங்க எங்க இருக்காங்க தெரியுமா?
கள்ளக்கா வெட்டுறதுல பார்த்தனுங்க, அங்க வேணா இருப்பாங்க.
நீ என் கூட வரையாப்பா, நான் உன்னை கார்லயே கூட்டிட்டு போய் கார்லயே திருப்பி கொண்டு வந்து விட்டுறேன்.
சரிங்க.
வாமா.
என்ற கைப்பையன் ராமன் கூட விசால தண்ணிக்கு தான் பிறந்தான். அன்னைக்குன்னு பார்த்து நல்ல மழை, சும்மா சொல்லக்கூடாது. அந்த மழை இருட்டுலயும் என் புருஷன் உசுர கையில புடிச்சுக்கிட்டு ஓடிச்சு மருத்துவச்சிய கூட்டையார. டேய் போங்கடா கழுதைங்களா, அப்படி அரிசி வாங்கி கஞ்சி காய்ச்சிக்கிட்டு இருக்கேன், பானையை உடச்சு போடுவானுங்க போல இருக்கு.
அத்தை, என்ன தெரியல? நான் தான் அத்தை, அருக்காணி.
அர்க்காணியா? என்ற மருமப்பிள்ள அர்க்காணியா? எல்லாருமா என்னை தவிக்க விட்டு போயிட்டீங்களே.
இல்ல அத்தை, உங்களை என்னோட கூட்டிட்டு போதான் வந்தேன். எங்க அத்தை உங்க மகன்?
அவன் ஜெயில அடப்பட்டு கிடக்குறானம்மா.
ஜெயில்? ஜெயில்.
ஓம் முருகா, முருகன் துணை. அருக்காணிக்கு ராமன் எழுதியது. அப்புறம்
வேம்பல படிக்கிறதுக்கு பரதேசம் போனவன் இந்த மாமங்காரனுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு வாட்டி வந்து பாத்தியா? அட நீதான் அப்படின்னா இந்த அம்மா கரையாச்சும் வந்திருக்கலாம். அப்படி உங்களுக்கு நான் என்ன பண்ணாத கொடுமை பண்ணிட்டேன். இப்படி அறவே மறந்துட்டது உங்களுக்கு நியாயமா?
நியாயமா? அப்புறம் மாப்பிள
அப்படித்தான்
அம்பிட்டுத்தான். இப்படிக்கு ராமன். விலாசம் மாப்பிள. அட என்ன மாப்பிள விலாசம் தெரியாமல் எழுதிட்டு.
மிஸ்டர் ஜெகநாதன் கிட்ட சொல்லி இவர் எந்த ஜெயில இருக்காரு, என்ன ஏதுங்கிற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு வச்சுக்க சொல்லு. நான் கலெக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் போயிட்டு வந்தோடனே எனக்கு அது தேவை. It's very important, understand?
Yes madam.
அப்பா
பொண்டாட்டி பிள்ளைங்க நினப்பு கொஞ்சமாவது இருந்திருந்தா அந்த கான்ட்ராக்ட் ஆளை கொண்டுட்டு இங்க வந்து இருப்பாங்களா? நீங்களே சொல்லுங்க தம்பி.
அண்ணன் மட்டும் இங்க சந்தோஷமா இருக்குது. எப்பவுமே உங்க நினைப்புதான்.
தினந்தோறும் அந்த மனவாள ஆளுங்களோட ஒரே ரவலை. எத்தனை நாளைக்கு தான் ஒண்டியா இருந்து சமாளிக்கிறது?
இந்தா மாமா மிட்டாய்.
நீ ஏன் சாப்பிடுதாய்? உன்ன மாதிரி குழந்தைகளை கம்புக்கு இந்த இடத்தை பார்க்கும்போது தான் ஜெயிலோட கொடுமையே புரியுது.
Hello, Rekha here.
Hello Rekha, how are you? உன் பிறந்த நாளைக்கு என்னால வர முடியல. I am very sorry. திடீர்னு உன் சித்திகளுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம போச்சு, அதனால தான் என்னால வர முடியல. மேனேஜர் கிட்ட சொல்லி உன் பேருக்கு 50,000 ரூபாய் டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லியிருக்கேன். Enjoy your self. இப்போ ஒரு முக்கியமான வேலையில இருக்கேன், அப்புறமா பேசிக்கலாம்.
Bastard.
Thank you.
Rekha, who is the gentleman?
He is not a gentleman. He is less than a man. Unfortunately, my father.
Good morning madam.
Arukani.
Rekha, what a pleasant surprise. ஆளே மாறி போயிட்டியேடி.
நீ கூட தான் காலேஜ்ல பார்த்த மாதிரியா இருக்க. ஏண்டி கழுத, நீ தான் கலெக்டரா?
கவர்மெண்ட் லெவல்ல அப்படிதான் சொல்லிக்கிறாங்க.
Anyhow, my hearty congratulations.
Thank you. உள்ள போய் பேசிக்கலாம்.
Arukani, இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ்.
தெரியுது. Can you spare some privacy for the sole college miss?
Sure.
Thank you.
என்னடி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாதியிலே அனுப்பிச்சிட்ட? உனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அதுங்க மூஞ்சி பார்த்தாலே தெரியல, இன்ட்ரடியூஸ் வேற பண்ணணுமா?
கலெக்டர் ஆனதுக்கு அப்புறமும் அதே ரிசர்ட் பேப்பர் தாண்டி இருக்க.
ஆமா, நீ படிப்ப டிஸ்கண்டினியூ பண்ணது இப்படி கண்டபடி கூத்தடிக்கதானா? உங்க அப்பா எப்படி இதுக்கெல்லாம் சம்மதிக்கிறாரு?
அவர் அலோ பண்ணித்தான் ஆகணும். இல்லைன்னா அவர் கூத்தடிக்கிறதுக்கு நான் இடைஞ்சல் ஆயிடுவேனே.
அசடு மாதிரி பேசாத. இந்த மாதிரி லைஃப் எல்லாம் நம்ம ஊருக்கு சரிப்பட்டு வராது.
நோ, என்ன பொறுத்த வரைக்கும் என்னோட தியரியே வேற. பொண்ணுக்கு துரோகம் செய்யாத ஆம்பளையே கிடையாது. ஒவ்வொரு ஆம்பளைக்கும் தேவை ஒரு கூட்டாளி இல்ல, ஒரு உடம்பு, ஒரு இம்பார்ட்டன்ட் இதயம். அதை தவிர இந்த ஆம்பளைங்க அளக்கிறதெல்லாம் பொய்.
ஆமா, இப்ப நீ பழகிட்டு இருக்கியே இந்த ஆம்பளைங்க?
ஃப்ரெண்டா இருக்கிற வரைக்கும் எவனுமே ஓகே. ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டா போதும், தலைக்கு மேல ஏறி உட்காந்துருவானுங்க. ஆமா, உனக்கு எப்படி இந்த சோக்கால் கல்யாணம்?
என் கல்யாணம் எப்போ நடந்து முடிஞ்சு போச்சு.
என்னடி எனக்கு இன்விடேஷன் கூட அனுப்பல?
மனசுலயே நடந்து முடிஞ்ச கல்யாணத்துக்கு யாருக்கு பத்திரிக்கை அனுப்ப முடியும்?
ஓ, லவ் மேரேஜா?
It's more than love, more than a marriage. 12 வருஷத்துக்கு முன்னாலேயே நடந்து முடிஞ்சு போச்சு.
You mean mister Raman? அவரா ஹஸ்பண்ட்? அவரை கண்டுபிடிச்சிட்டியா நீ? காலேஜ்ல இருந்து போட்ட லெட்டருக்கெல்லாம் பதிலே கிடைக்கலன்னு சொல்லுவியே.
இப்போ பதில் கிடைச்சிருக்கு.
எங்கடி இருக்காரு உன்னோட உட்பி?
ஜெயில்ல.
ஜெயிலையா? அந்த கைதியை நீ கல்யாணம் பண்ணிக்க போற?
இப்போதாண்டி நான் கலெக்டர். அன்னைக்கு 4 வயசு இருக்கும் போதே பெத்தவங்களை பறி கொடுத்துட்டு அத்தை வீட்டுக்கு அடைக்கலம் போயிருந்தேன். படிப்புக்காக இல்லாம ஒருவேளை சாப்பாட்டுக்காக நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தேன்.
தமிழகத்தோட பொற்காலம் அது. அந்த நாள்ல பசி பட்டினா என்னன்னே தெரியாது ஜனங்களுக்கு. அப்படியாப்பட்ட காலம் அது. அடுத்த பாடத்தை பாப்போமா?
தேம்புல சோத்து மணி எப்ப அடிக்கும்? பசி உசுறு போகுதுல்ல, அது இந்த வாத்தியாருக்கு தெரிஞ்சா தானே. எப்பவோ சனங்க பசி இல்லாம இருந்தாங்களாம்.
கழுதைங்களா ஒழுங்கா வேலையை பாருங்க. விளையாடி கட்டிட்டு இருந்தீங்கன்னா ராத்திரி கஞ்சி கிடையாது. ஆமா
பாருதா மாமா என்ன கிள்ளி வைக்குதுல்ல.
ஆமா, சும்மா இருக்க மாட்டேன்.
அருக்காணி மட்டும் பள்ளிக்கூடம் போதில்ல, என்னையும் அனுப்புதானே.
ஆமா, இனி போய் படிச்சுதான் பெரிய கலெக்டரா வர போறான். உன் சோட்டு பசங்க எல்லாம் சம்பாரிச்சிட்டு வரதாண்டா நியாயம். சரி சரி, வேலையை பாருங்க, நான் போய் சாணி அள்ளிட்டு வரேன்.
இந்தா தட்டு.
அருக்காணி, ஏமா மத்தியானம் பள்ளிக்கூடம் வரல?
அவ சாணி தட்டணுமுங்க.
நீ யாரப்பா?
இவ அத்தமானுங்க.
அப்படியா? இவ அப்பா அம்மா எங்க?
செத்துட்டாங்க.
இப்படி நல்லா படிக்கிற குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வராம இருந்தா அவ படிப்பை என்ன பாருது?
படிப்பை பாத்துக்கிட்டு இருந்தா பௌத்துக்கு என்னங்க பண்றது? ஒரு நேரம் சோறு தான் பள்ளிக்கூடத்துல போடுறாங்க, அதனாலதான் அவன் ஒரு நேரம் வரா.
இன்னொரு வேளை சாப்பாடு போட்டா மத்தியானமும் பள்ளிக்கூடம் வருவல?
அதோட எங்களுக்கு வேற என்னங்க வேணும்?
நான் சாப்பாடு போடுறேன். ஏமா அருக்காணி, அப்ப வருவியா?
மாமனுக்கு சோறு
அவனுக்கும் தான்.
முதல் முதல்ல எங்களை இப்படி நடு வீட்டுல உட்கார வச்சு சாப்பாடு போடுறது நீங்க தான் வாதுரையா.
சாப்பிடப்பா.
நல்லா சாப்பிடு புள்ள.
அருக்காணி ஒழுங்கா பள்ளிக்கூடம் வந்தா தினம் இதே மாதிரி சாப்பாடு கிடைக்கும்.
அருக்காணி படிப்புக்கு நான் ஜவாபு தெரிய வாதுரையா.
சாப்பாடு நல்லா இருக்கா?
காரம் தான் பத்தல.
அப்படியா? ஏ கணேசா, பெரிய பச்சை மிளகா ரெண்டு கொண்டு வந்து ஆளுக்கு ஒண்ணு போடு.
This is Veeran. This is his nose. This is his finger. This is his head.
Arukkani, tea குடிச்சிட்டு அப்புறமா படி.
அருக்காணி பாஸ், அருக்காணி பாஸ், அருக்காணி பாஸ், அருக்காணி பாஸ். கணக்கு பிள்ளையா சொன்னாரு, நம்பர் வந்திருக்கு. அருக்காணி பாஸ், அருக்காணி பாஸ். அதோ அருக்காணி பாஸ் பண்ணிட்டா. அருக்காணி பாஸ், அருக்காணி பாஸ் பண்ணிட்டா. அக்கா அருக்காணி பாஸ் பண்ணிட்டா.
அங்கே நில்றா, உள்ற வரக்கூடாது.
ஏங்கா?
உம்மோட முறை பொண்ணு லேடி ஆயிட்டாடா.
எதுக்கு?
உன்னை கண்ணால கட்டிக்கிறதுக்கு. அருக்காணி சமைஞ்சிட்டாடா.